அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி அமாவாசை எப்போது தொடங்குகிறது, அதில் என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி அமாவாசையானது அன்று திதி நேரம் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நள்ளிரவு தொடங்கி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவு வரை உள்ளது. இந்த நிலையில் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை முதலே விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கலாம் என கோவில் குருக்கள் கண்டிப்பாக தெரிவிக்கின்றனர். அவ்வாறு நீங்கள் இந்த நாங்கள் கூறும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் அனைத்து விதமான சிறப்புகளும் கிடைக்கும். அனைத்து மாதங்களிலும் பித்ருக்களுக்கு திதி கொடுத்தாதவர்கள் கூட இந்த ஆடி மாதத்தில் கொடுக்கப்படும். முக்கியமாக இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும் என கூறப்படுகிறது. பித்ரு தோஷம் என்றால் உங்களுடைய குலம் தலைக்காமல் இருக்கும். பித்ரு தோஷத்தால் குலதெய்வ வழிபாடும் பாதிக்கப்படும். ஆகவே பித்ருக்கடனை தீர்த்துவிட்டு உங்களுக்கு குலதெய்வம் அவர்கள் நல்வழிவிட இந்த ஆடி அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து விடுங்கள். அதாவது பிறந்தவர்களின், அதாவது உங்களை பெற்றவர்களுடைய இறந்த தேதி மறந்து விட்டால் கவலையை விட்டுவிட்டு கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நேரடியாக அவர்களுக்கு செல்லும் என்பது ஐதீகமாகும். ஆடி அமாவாசை நாளில் நாம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதின் முக்கியத்துவத்தை பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆண்டில் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை வந்து செல்லும். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஆடி அமாவாசை கண்டிப்பாக சிறப்பானது எனவே கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு. அனைத்து மாதங்களின் பித்ருக்களுக்கு திதி கொடுக்காதவர்கள் கூட இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக திதி தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் என நம்பப்படுகிறது. பொதுவாக அமாவாசை நாட்களில் இறந்து நம் முன்னோர்கள் உறவினர்களுடன் பிறந்தோர்களை நினைத்து நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்து அத்துடன் அன்னதானம் கொடுப்பதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களின் ஆசி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நம் சந்ததியினருக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அமாவாசை அதாவது இந்த தர்ப்பணத்தை எப்போது கொடுக்கலாம் என்ற குழப்பம் தாராளமாக அனைத்து மக்களிடமும் இருக்கிறது. இந்த இருபத்தைந்து அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி அமாவாசை என்று திதி நேரமாக ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நள்ளிரவு தொடங்கி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவு வரை உள்ளது. இந்த நிலையில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியான வியாழக்கிழமை அன்று காலை முதலே விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க கண்டிப்பாக ஆரம்பித்துக் கொள்ளுங்கள் என கோவில் குருக்கள் கண்டிப்பாக தெரிவித்திருக்கிறார்கள். அமாவாசை நாள் அன்று காலை முதலே வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் மதுர்காரனான சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் அதாவது சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தீப தூபம் பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரிய பகவானை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து அவருடைய பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அதை அதாவது அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் விட வேண்டும். மேலும் கடல், ஆறு, ஏரி, குளம் போன்ற பகுதிகளில் முன்னோர்களை நினைத்து யாகம் செய்து தர்ப்பணம் செய்து அதனை எடுத்து நீர்நிலைகளிலும் கொண்டு போய் தாராளமாக சேர்க்கலாம். அமாவாசை என்று முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையல் செய்து காகங்களுக்கு வைக்கலாம். இதனால் சனீஸ்வர பகவானின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். காகமானது நம்முடைய முன்னோர்கள் என கூறப்படுகிறது. அந்த வகையில் அமாவாசை நாட்களில் நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்களான அந்த காகத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் சா சாதம் படைத்து கண்டிப்பாக நினைக்க வேண்டும். அதாவது படையல் செய்து காகங்களுக்கு வைக்க வேண்டும். அது நம் முன்னோர்கள் சாப்பிட்டுவதாக நினைக்கலாம். மேலும் அன்றைய தினம் வெள்ளம், அதாவது வெள்ளம், வேஷ்டி அல்லது துண்டு ஆகியவற்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களது ஆசி கிடைக்கும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை கன்னி தெய்வமாக இருந்தால் கன்னி தெய்வத்தின் அருள் கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபடுங்கள். பிறகு வெள்ளம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுக்கலாம் என குருக்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவில் வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு போன்றவர்களுக்கு சிறப்பாக அன்னதானம் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் பதினோருக்காவது நீங்கள் உங்கள் கைகளால் அன்னதானம் வழங்கினால் முன்னோர்களின் சாபம் கண்டிப்பாக நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் பித்ருக்களின் சாபம், திருமணம், குழந்தை பேறு போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுகிறது. அது அனைவரும் நடைபெறுவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தால், தடை இருந்தால் முன்னோர்கள் சாபத்திற்காக அமாவாசை தினத்தில் நிலத்தை தானமாக கொடுக்கலாம் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. நிலத்தை தானமாக கொடுப்பதால் ஒருவர் தான் செய்த பாவங்களில் இருந்து விடுபட முடியும். அதேபோல் நெல்லிக்காய், பால், நெய், தயிர் போன்ற பொருட்களை தானமாக கொடுப்பதால் பொருளாதாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கும் என அனைத்து மக்களும் கூறுகிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.